స్ నర్న్స్టెడ్ గోల్డ్ బైస్ట్ ఇండిస్ ఫోటో డ్యూరబల్ ఎక్స్టీ కలర్ టెక్నాలజీ அவரை எதிர்த்து போடுகின்ற ஒரு வழக்கு கிடையாது இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு தமிழக அரசு செய்திருக்கு அரசுக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் அவருக்கு தவறான தகவல்கள் தொடர்ந்து எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டிஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வருத்தமான செய்தி ஒவ்வொரு சம்பவத்திலும் நான் சொல்லியிருக்கிறேன் குறைந்தபட்சம் அந்த காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய அந்த மூத்த அதிகாரி உடைய குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க குறிப்பிட்டு அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் டென்யூர் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுகிறார் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவருடைய காரணங்களுடன் மாநில அரசுக்கு அனுப்பப்படும் அந்த பட்டியலில் இடம்பெறுகின்ற மூன்று நபர்களில் யாராவது ஒரு நபரை மாநில அரசு தேர்வு செய்து டிஜிபி அண்ட் ஹெட் ஆஃப் த போலீஸ் ஃபோர்ஸ் என்று நியமனம் செய்ய வேண்டும் என்றுதான் உச்ச நீதிமன்றத்துடைய கட்டளை குறிப்பாக நியமனத்துக்கு பணிகள் செய்வது கிடையாது யூபிஎஸ்சிக்கு பேர் பட்டியலை அனுப்புவது கிடையாது அதுக்கப்புறம் டிஜிபி போடுறது இப்ப சொல்லி இருக்க மாதிரி இன்னொரு வார்த்தை போடக்கூடாதுன்னு தீர்ப்பில் சொன்னதால இன்சார்ஜ் டிஜிபி புதிய வார்த்தையை கண்டுபிடித்திருக்கிறார்கள் எங்களுக்கு என்ன பதில் வரல என்று நினைக்கிறாங்க அனுப்பி இருக்கணும் மே மாசத்துக்கு முன்னே அவர்கள் அனுப்பி இருக்க வேண்டும் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு டிஜிபிக்கு மினிமம் மினிமம் அக்கவுண்டபிலிட்டி இல்லையா மினிமம் அக்கவுண்டபிலிட்டி இவங்களுக்கு எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க இவங்களுக்கு கீழே என்னுடைய பணியில் என்னுடைய இடத்துல வந்து இன்னொரு ஆள் பொறுப்பான சரியான ஒரு நபரை நியமனம் செய்ய வேண்டும் இது அரசுக்கு எந்த எம்பாரஸ்மெண்ட் இல்லாம இருக்கணும் ஏன் முதலமைச்சருக்கு எம்பாரஸ்மெண்ட் இருக்கக்கூடாது ஆட்சிக்கு எம்பாரஸ்மெண்ட் இருக்கக்கூடாது என்ற பொறுப்பு

மூத்த வழக்கறிஞர் திரு ஹென்றி அவர்கள் நினைஞ்சிருக்காரு அவர்கிட்டதான் பேசுறதா இருக்கும் பேசலாம் சார் வணக்கம் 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 சார் தமிழகத்தினுடைய புதிய பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க இது குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது உங்களுடைய பார்வையும் நீங்க பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க சார் எங்களுடைய பார்வை என்னவென்றால் இது தனிப்பட்ட நபர்களுக்கு எதிரான ஒரு பார்வை அல்ல என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒரு எக்ஸ் என்ற ஒரு டிஜிபியை பொறுப்பு டிஜிபியாக அவர் நியமனம் செய்திருந்தார் என்றால் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நாங்க தனிப்பட்ட நபர்களுக்கு எதிராக என்ற பொது நடவடிக்கையில இறங்க மாட்டோம் அது விளக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்க காரணத்தினால் உங்கள் மூலமாக நேயர்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன் இது தனிப்பட்ட விதமாக வெங்கட்ராமன் என்ற ஒரு மூத்த அதிகாரி அவர் நியமனம் செய்திருப்பது அவரை எதிர்த்து போடுகின்ற ஒரு வழக்கு கிடையாது இது ஒரு கண்டெம் நீதிமன்ற அவமதிப்பு தமிழக அரசு செய்திருக்கு என்ற குற்றத்துக்கு அரசுக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு தவிர நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிக்கு எதிரான ஒரு வழக்கோ அல்லது நியமனம் செய்யப்படாமல் இருக்கார்களே எட்டு பேர் அவர்களுக்கு சாதகமாக போடுகின்ற வழக்காக தயவு செய்து பார்த்துக் வேண்டாம் உச்ச நீதிமன்றத்துடைய ஆணையை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த புனிதமான நோக்கத்துடன் தொடரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முன்முயற்சி இது இந்த முன்முயற்சிக்கு பின்னே நான் எப்பொழுதும் பொது பொது மேடைகளில் பேசுகின்ற அல்லது மீடியாக்கு நான் சொல்லுகின்ற ஒரு விஷயம் எப்பொழுதும் காவல்துறை சார்ந்த விஷயங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் அவருக்கு தவறான தகவல்கள் தொடர்ந்து எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டிஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வருத்தமான செய்தி ஒவ்வொரு சம்பவத்திலும் நான் சொல்லி இருக்கிறேன் நான் இன்னும் நான் சொல்வது நம்பிதான் பேசிக் கொண்டிருக்கிறேன் நம்பாமல் நான் பேசவில்லை அவருக்கு தவறாக எக்ஸிகியூட்டிவ்ஸ் வந்து அவரை கைட் பண்றாங்க இந்த இடத்துல வந்து ஹோம் செக்ரட்டரி ஓய்வு பெற்று பெற்று புதிதாக ஒரு நியமனம் பெற்று இருக்கக்கூடிய டிஜிபி ஈக்குவலி ரெஸ்பான்சிபிளி மறுபடியும் யார் மேலும் தனிப்பட்ட விரோதங்கள் கிடையாது இது சிஸ்டம் வந்து இது ஓவர் கம் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயத்தை முன்வைக்க வருகிறார் இதனுடைய ஆரிஜின்ஸ் எங்க ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபி பிரகாஷ் சிங் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடருகிறார் அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஏழு கட்டளைகள் செவன் டைரக்டிவ்ஸ் கொடுக்குறாங்க அதுல ஆறு டைரக்டிவ்ஸ் வந்து மாநில அரசுகள் பின்பற்ற வேண்டிய டைரக்டிவ்ஸ் ஒரு டைரக்டிவ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய டைரக்டிவ் அந்த ஆறு டைரக்டிவ் குள்ளார இப்போ போக விரும்பவில்லை அது முக்கியமான டைரக்டிவ்ஸ் தான் ஆனால் அதுல ஒன்று வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் காவல்துறை கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அந்த காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய அந்த மூத்த அதிகாரி உடைய குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க குறிப்பிட்டு அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் டென்யோர் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுகிறார்கள் டூ இயர்ஸ் டெனியர் அஷ்வர்டு டூ இயர்ஸ் டென்யூர் அதுக்காக நீங்க வந்து ரிட்டைர்மெண்ட்டுக்கு முன்னாடி நாள் ஒரு ஆளுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவருக்கு டூ இயர்ஸ் கொடுக்க தேவையில்லை அவங்களுக்கு மோரலஸ் டூ இயர்ஸ் வர்ற மாதிரி இருக்கக்கூடிய சீனியர் ஆஃபீஸர்ஸ் உடைய பட்டியலை நீங்கள் தயார் செய்யுங்கள் அந்த மாதிரி தகுதியான நபர்களுடைய பட்டியலை நீங்கள் அரசில் தயார் செய்து ஓய்வு பெறுகிறாரே அந்த டிஜிபி அவர் ஓய்வுக்கு குறைந்தபட்சம் மூன்று மாதத்திற்கு முன்பு அந்த உங்களுடைய மூத்த டிஜிபி இந்த கேட்டகரிக்குள்ளார இடம்பெறுகின்ற மூத்த டிஜிபிக்களுடைய பெயர்களை அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அந்த மூத்த பெயர்களை நீங்கள் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு அனுப்புங்கள் என்று கூறுகிறார் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இந்த ஒவ்வொரு கேண்டிடேட் அவர்கள் அனுப்புகிறார்களே சூட்டபிள் கேண்டிடேட்ஸ் அது எத்தனை விதமான எண்ணிக்கை இருக்கலாம் அவர்களுடைய பெயர்களை அவர்கள் ஆய்வு செய்து அவருடைய தஸ்தாவேஜ் எல்லாம் ஆய்வு செய்து அவருக்கு சீனியாரிட்டி பார்த்து தகுதி இருக்கா முக்கியமான நபர்கள் அவர்கள் தேர்வு செய்கின்ற மூன்று நபர்களை யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவருடைய காரணங்களுடன் மாநில அரசுக்கு அனுப்பப்படும் அந்த பட்டியலில் இடம்பெறுகின்ற மூன்று நபர்களில் யாராவது ஒரு நபரை மாநில அரசு தேர்வு செய்து டிஜிபி அண்ட் ஹெட் ஆஃப் த போலீஸ் போர்ஸ் என்று நியமனம் செய்ய வேண்டும் என்றுதான் உச்ச நீதிமன்றத்துடைய கட்டளை இந்த உச்ச நீதிமன்றம் இந்த கட்டளையை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதே வழக்கில் அதே பிரகாஷிங் வழக்கில் மறுபடியும் வெவ்வேறு மாநிலங்களில் தவறாக அதை பின் என்ற பின்னணியில் குறிப்பாக நியமனத்துக்கு பணிகள் செய்வது கிடையாது யூபிஎஸ்சிக்கு பேர் பட்டியலை அனுப்புவது கிடையாது அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆக்டிங் டிஜிபின் மற்றவங்க ஆக்டிங் போட கூடாதுன்னு தீர்ப்பில் சொன்னதுனால இன்சார்ஜ் டிஜிபின்னு புதிய வார்த்தையை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படிலாம் போடக்கூடாது என்ற என்ற நிலை அவர்கள் எடுக்கிறார்கள் இன்ஃபேக்ட் அந்த தீர்ப்புல வந்து மிக சிறப்பாக அவர்கள் கூறுவது என்னவென்றால் மூன்று மாதத்திற்கு வெல் இன் டைம் அட்லீஸ்ட் த்ரீ மந்த்ஸ் என்று கூறுகிறார்கள் மூன்று மாதத்திற்கு முன்பு இன்று எதுக்காக என்றால் யூபிஎஸ்சி தன்னுடைய சார்பில் அவர்கள் இன்னும் தாமதம் செய்யக்கூடாது என்ற காரணத்திற்காக அதை கூறியிருக்கிறார்கள் அது அது போக அவர்கள் அதே தீர்ப்பில் அவங்க கூறுறது என்னன்னா நன் ஆஃப் த ஸ்டேட் ஷால் கன்சீவ் ஆஃப் த ஐடியா ஆஃப் அப்பாயிண்டிங் எனி பர்சன் ஃபார் த போஸ்ட் ஆஃப் டிஜிபி ஆன் ஆக்டிங் பேசிஸ் for there is no concept of acting dgp as per decision in prakash singh case and you go to சரி நம்ம அனுப்பிட்டோம் ஒரு பொசிஷன் வச்சுக்குவோம் அப்படின்னா நீங்க கன்சீவே பண்ணாதீங்க அப்படி ஒரு கனவே நீங்க காணாதீர்கள் நீங்கள் மூன்று மாதத்திற்கு முன்பு தெளிவாக இந்த பரிந்துரையில் உங்களுடைய பட்டியலை நீங்கள் யூபிஎஸ்சிக்கு அனுப்பி இந்த பின்னணியில தமிழகத்துல வரவேற்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் நடந்தன இது பொதுவாக இந்த காலகட்டத்தில் பொதுநல வழக்குகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஓட்டம் இருக்கு பாருங்க அந்த ஓட்டத்தில் நீதிமன்றங்கள் சில நேரங்களில் அந்த அந்த வழக்குகளுடைய பொதுநல கண்டென்ட்ட ருசித்து பார்ப்பதற்கு தங்களுக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டுகிறார்கள் இப்ப இந்த விஷயத்துல டிஜிபி அப்பாயின்மெண்ட் சம்பந்தமாக சென்னையில் தாமோதரன் என்பவர் ஜூலை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஒரு வழக்கு தொடர்கிறார் அங்க தொடரும் போது அங்க சீஃப் ஜஸ்டிஸ் உடைய நீதிமன்றத்தில் தொடர்கிறார் சீஃப் ஜஸ்டிஸ் உடைய நீதிமன்றத்தில் ஆஜராக கூடிய அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்னவென்றால் நாங்கள் இது சம்பந்தமாக எல்லா பணிகளையும் செய்துவிட்டோம் யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேண்டிய பட்டியல் எல்லாம் நாங்கள் அனுப்பிவிட்டோம் ஆகவே இது இப்பொழுது பிரிமச்சுவர் இது இப்போ ரொம்ப அவசரப்பட்டு அவர்கள் வந்து விட்டார்கள் இப்போ எல்லா நிலுவைகள் இருக்கு முப்பத்தி ஓராம் தேதி பாத்துக்கலாம்னு சொன்னோம்னா அது டிஸ்மிஸ் ஆயிடுது இன்னொரு நல்ல உள்ளம் உள்ளவர் ஒரு யாசப் யாசர் அராஃபத் என்பவர் மதுரையில் மதுரை ஃபர்ஸ்ட் பெஞ்சில் ஒன்று போடுறார் அப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜாக இருந்தவர் முன்னாடி அந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் அந்த வழக்கு தொடர்கிறார் அப்போ அந்த வழக்குலேயும் அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க இல்லை இல்லை நாங்கள் எல்லா ப்ராசஸையும் ஆரம்பிச்சிட்டோம் மெட்ராஸில் வேறு நாலாம் தேதி ஒன்று டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அதனால் இது மறுபடியும் போட்டிருக்காங்க இங்கே போட்டிருக்காங்க இதையும் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லும் போது இங்கேயும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க நீங்கள் என்ன கேட்கலாம் என்ன பண்ணியிருக்கலாம் என்று கேட்கலாம் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டிருந்தார்கள் என்றால் தமிழக காவல்துறை தலை குனிய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும் அவங்க அந்த ஃபைலை மட்டும் எங்கிட்ட கொண்டு வாங்க நாளைக்கு நாங்க பார்க்க விரும்புறோம் என்னைக்கு நீங்க உங்க ப்ரொபோசல யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு அனுப்பினீர்கள் என்பதை எங்களுக்கு அந்த ஃபைலை கொண்டு வாங்க நாங்க பெருஸ் பண்றோம்னு மதுரையில சொல்லியிருந்தாலும் சரி சென்னையில் சொல்லியிருந்தாலும் சரி ஓரளவுக்கு மக்களுக்கு உண்மை நிலை என்ன என்பது தெரிந்திருக்கும் எல்லோரும் எதிர்பார்த்தவரை நானும் அந்த நேரத்தில் தலையீடு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன் சென்னையில் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாங்களே உயர் நீதிமன்றம் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் விட்டு விட்டதே என்ற வருத்தம் பலருக்கு இருந்த மாதிரி எனக்கும் இருந்தது நீதித்துறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பாராட்ட வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக முதல் ஆளாக பாராட்ட வேண்டியவர்கள் நாங்கள் இருக்கணும் ஆனால் விமர்சன கண்ணோட்டத்துடன் பார்த்து ஒரு தீர்ப்பை நாம் விமர்சனம் பண்ண வேண்டும் என்றால் பொறுப்புடன் விமர்சனம் செய்யக்கூடிய நபராக நாம் இருக்க வேண்டும் வருத்தப்பட்டேன் அதான் நாங்க சொல்ல வருகிறேன் இந்த வாய்ப்பை நீதிமன்றம் விட்டு விட்டுருச்சே அல்லது இன்னொரு விதத்தை சொல்றேன்னா நீதிமன்றத்தை இவ்வளவு தெளிவாக தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் சாதாரண ஒரு சொல்லை பயன்படுத்துகிறேன் ஏமாற்றி விட்டார்களே அதை நீதிமன்றம் நம்பி விட்டதே இந்த பொதுநல வழக்குக்காக எடுத்த முயற்சி இருக்கு பாருங்க அந்த தாமோதரன் சென்னையில் எடுத்த முயற்சியோ யாசர் அராஃபத் மதுரையில் எடுத்த முயற்சியோ வீண் போய் விட்டதே என்ற வருத்தம் பலருக்கு இருந்தது என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன் இந்த பின்னணியில் தான் இப்போ என்ன விஷயம் அம்பலமாகவோ அம்பலமாகி விட்டது தமிழக அரசு மிக மிக டிலேடு ப்ரொபோசல் யூபிஎஸ்சிக்கு பி எஸ் சி எங்களுக்கு என்ன பதில் வரல என்ற நினைக்கிறாங்க எப்போ அனுப்பி இருக்கணும் மே மாசத்துக்கு முன்னே அவர்கள் அனுப்பி இருக்க வேண்டும் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு டிஜிபிக்கு மினிமம் மினிமம் அக்கௌண்டபிலிட்டி இல்லையா மினிமம் அக்கௌண்டபிலிட்டி இவங்களுக்கு எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க இவங்களுக்கு கீழே நான் முப்பத்தி முப்பத்தி ஓராம் தேதி ரிட்டையர் ஆ தெரிந்தவன் ஒரு ப்ரொபோசல் அரசுக்கு போயிருச்சா என்று கவனமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இல்லை என்னுடைய பணியில் என்னுடைய இடத்துல வந்து இன்னொரு ஆள் பொறுப்பான சரியான ஒரு நபரை நியமனம் செய்ய வேண்டும் இது அரசுக்கு எந்த எம்பாரஸ்மெண்ட்டும் இல்லாம இருக்கணும் ஏன் முதலமைச்சருக்கு எம்பாரஸ்மெண்ட் இருக்கக்கூடாது ஆட்சிக்கு எம்பாரஸ்மெண்ட் இருக்கக்கூடாது என்ற பொறுப்பு அந்த அந்த டிஜிபிக்கு வரலையா அந்த டிஜிபி முப்பத்தி ஓராம் தேதி போறது மட்டும் இல்ல போகும்போது ஒரு ஒரு புதிய கமிஷனுக்கு தலைவரா வேற போறார் அது அரசனுடைய பாலிசி டெசிஷன்ஸ் அது இன்னொரு அரங்கத்தில் நான் வைத்துக்கொள்ளலாம் அது தேவையா தேவையில்லையா என்ற விஷயங்களை நான் இப்போ விவாதத்துக்கு கொண்டு வரவில்லை என்ன குறிப்பிடுகிறேன் என்றால் இட் இஸ் அ நெக்லிஜென்ஸ் ஆன் த பார்ட் ஆஃப் த சிட்டிங் டிஜிபி நாட் டு ஹாவ் கரெக்டான நேரத்தில் அது போச்சா போச்சாஸ்ல இருந்து எல்லாரையும் வேண்டிய பேப்பர்ஸ்லாம் ஹோம் ஹோம் செக்ரட்டரி அங்கிருந்து அனுப்ப வேண்டிய பேப்பர்ஸ் எல்லாம் அரசின் சார்பாக யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேண்டிய பேப்பர்ஸ் எல்லாம் சரியான நேரத்தில் போயிருச்சா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு இல்லாமல் அவரை ஓய்வு அவரை அவருடைய ரிட்டையர்மெண்ட் அந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்ற வருத்தம் எனக்கு இருக்கு ஆகவே இதில் எக்ஸிகியூட்டிவ்ஸ் தவறு செய்திருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம் எது செய்யக்கூடாது என்று குறிப்பிட்டு கூறியிருக்கிறதோ அதை செய்திருக்காரு என்ற காரணத்தினால இது உச்ச நீதிமன்றத்துடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்திற்காக சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு இரண்டு முறை வாய்ப்புகள் கிடைத்தது நாங்கள் மறுபடியும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் போய் நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பவில்லை அதற்காக தான் உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணையை இவர்கள் கடைபிடிக்காமல் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால்தான் அந்த நீதிமன்ற ஆணைய அவமதிப்பு வழக்கை நான் இந்த தொடர வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் நான் மறுபடியும் காஸ்ட் ஆஃப் கூறுகிறேன் இது தனிப்பட்ட ரீதியாக புது இப்போ இப்ப நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இன்சார்ஜ் டிஏஜி டிஜிபிக்கு எதிரான விஷயம் கிடையாது அரசுக்கு எதிரான விஷயம் எந்த அரசு நாங்கள் எப்பொழுதும் குற்றம் சாட்டுகிறோமோ காவல்துறை பொறுத்தவரை நீங்கள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இது இன்னொரு உதாரணம் என்பதை பொறுப்புடன் கூற விரும்புகிறேன் அதுடன் சேர்த்து கூற விரும்புகிறேன் இன்னொன்னையும் சேர்த்து சொல்லிடுறேன் இந்த ஒரு விஷயம் மட்டுமல்ல அதே நாள்ல இன்னொரு டிஜிபியும் ரிட்டையர் ஆகிறார் மறுபடியும் பேருக்குள்ளார் நம்ம போக வேண்டாம் யாருடைய பேரையும் கெடுப்பதற்காக நாம் பேசவில்லை ஆனால் அந்த டிஜிபி தான் டெர்லைட் காவல்துறை அத்துமீறல்கள் நடக்கும் பொழுது மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருக்கும் பொழுது சவுத் ஐஜியாக இருந்தவர் அவர்தான் என்பதை கூற விரும்புகிறேன் அவருக்கு எதிராக அவருக்கு எதிராக என்று கூறுவது சரியாக இருக்காது அருணா ஜெகதீஷன் ஜஸ்டிஸ் உடைய அறிக்கை முழுமையடைந்த ஆயிரக்கணக்கு பக்கங்கள் கொண்ட அறிக்கையில் அவருடைய பெயர் அந்த பட்டியல் அவர்கள் யார் யாரை குற்றம் சாட்டுகிறாரோ அந்த குற்றம் சாட்டுவோர் பட்டியலில் முதலில் இடம்பெற்ற பேர் அந்த பேர் என்பதை கூறி அவரும் அதே முப்பத்தி ஓராம் தேதி நேற்று தான் ஓய்வு பெற்றார் என்று கூற விரும்புகிறேன் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது தன்னுடைய காவல்துறையை ஏன் இப்படி பாதுகாக்கிறார்கள் காவல்துறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு என்பதை நான் புரிகிறேன் நல்ல காவல்துறை அதிகாரிகளை நேர்மையாக பணி செய்கின்ற காவல்துறை அதிகாரிகளை தங்களுடைய பிணையம் வைத்து பணி செய்கின்ற காவல்துறை அதிகாரிகளோடு ஒரு அரசு எப்பொழுதும் நிற்க வேண்டும் என்பது மாற்று கருத்து யாருக்கும் நிற்க முடியாது ஆனால் இப்படி தவறு செய்பவர்களுக்கு ஒரு அரசு தேர்தல் நேரத்தில் ஒரு விஷயத்தை கூறி தேர்தலுக்கு பிறகு குடித்த வாக்குமூலங்கள் எல்லாத்தையும் மறந்து இருக்கிறார்களா என்ற கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு நான் மட்டும் கவலைப்படவில்லை அவருடைய அலைன்ஸ் பார்ட்னர்ஷிப் பலரும் கவலைப்படுகிறார்கள் என்ற விஷயத்தை முன்வைத்து அதுவும் நேற்று நடந்திருக்கேன் என்று கூற விரும்புகிறேன் ஆகவே தான் நான் கண்டெப்ட்ல போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டேன் என்று கூறுகிறேன் இதனுடைய தொடர்ச்சி இல்லை இதனுடைய தீர்வு அப்படின்றது என்னவா இருக்கும் இப்ப அது நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அந்த தீர்வு நீதிமன்றத்துக்கு விட்டுறது சரியா இருக்கும் நினைக்கிறேன் அதுக்கு மேல என்ன செய்தேன் என்பதை நான் கூறலாம் என்ன தீர்வு உச்ச நீதிமன்றம் கொடுக்கும் என்பதை பார்க்கணும் நிறைய பேருக்கு நீதிமன்றம் சார்ந்தே பல கேள்விகள் இருக்கு இந்த காலகட்டத்துல அந்த அது போன்ற அக்கறைகள் எங்களுக்கும் இருக்கு அதனால சில பேர் என்ன கிண்டலாவே கேட்கிறார்கள் ரொம்ப ரொம்ப கிண்டலா கேட்கிறார்கள் நீதிமன்றத்தின் நியமனத்திலேயே வெளி வெளிப்படை இல்லாத நீதிமன்றத்தை நாடி நீங்கள் சென்றிருக்கிறீர்களா என்று சட்டத்தின் ஆட்சியை நம்புபவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி சட்டபூர்வமான வழிகள் தான் என்பதுதான் என்னுடைய அதுதான் நான் கூற விரும்புகிறேன் எந்த நீதிமன்றத்தின் முன் வருகிறதோ அந்த நீதிமன்றத்தினுடைய கையில் இதை வைத்து முறையாக ஆர்கியூ பண்ணி மறுபடியும் இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் இது போன்ற வழக்குகளை தொடர்கிறோம் தவிர யாரையோ பனிஷ் பண்ற என்ற ஆரம்பிக்கவில்லை மாண்புமிகு முதலமைச்சர் கண்டிப்பாக அவருடைய பயணத்தை முடித்து வந்தவுடன் இந்த தவறுக்கு யார் பொறுப்பு என்பதை அவர் கண்டிப்பாக வெளிப்படையாக கூற வேண்டும் என்பதை மிக பொறுப்புடன் நான் இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன் ஆஹ் நிச்சயமா சார் என்ன நான் எதுக்காக கேட்டேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது ரெஃபரன்ஸ் உண்டா நமக்கு இது இது போல வேற எங்காவது நிகழ்ந்திருக்கா

யூபிஎஸ்சி டு செலக்ட் அதுல வந்து அதுல சந்தேகத்தை எழுப்பவில்லை ஆனா சில மாநிலங்களில் திட்டமிட்டு சில பேருக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது என்ற காரணத்திற்காக தாமதங்கள் படுத்திருக்காங்க அந்த நேரத்துலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்ச நீதிமன்றம் கிளாரிஃபை பண்ணுது நீங்க தயவு செய்து நீங்கள் அனுப்ப வேண்டிய பரிந்துரைகளை குறைந்தபட்சம் மூன்று மாதத்துக்கு முன்னே அனுப்புங்கள் அனுப்புறதுல என்ன பிரச்சனை இருக்கு எல்லாரும் எவ்ரிபடி நோஸ் தேட் சீனியாரிட்டி அந்த சீனியாரிட்டில இருக்கக்கூடிய எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் பட்டியல் உங்களுக்கு பத்து பேரா இருந்தா பன்னெண்டு பேரா இருந்தா ஒன்பது பேரா இருந்தா என்ன நம்பர் இருக்கோ அதை அனுப்புங்க எல்லாமே இதெல்லாம் ஒன்னும் பெரிய சீக்ரெட் மேட்டர்ஸ் கிடையாது இது அனுப்பவில்லை என்ற காரணத்தினால்தான் அந்த தீர்ப்பு வருது அந்த தீர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே மாண்புமிகு முதலமைச்சரை தப்பான வழியில் கொண்டு செல்கிறார்கள் என்றால் அது மாண்புமிகு முதலமைச்சர் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற காரணம் தான் எனக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கவனம் நிறைவா சார் உங்களுடைய பார்வையில் இது ஒரு கேர்லெஸ்ஸா நடந்துருச்சு அப்படின்னு பாக்குறீங்களா இல்ல இது ஏதோ பர்பஸாவே நடந்திருக்கு அப்படின்றதுல எந்த மாதிரி ஒரு புரிதலோட அணுகுறீங்க நான் வந்து இப்போதைக்கு வந்து இட்ஸ் இட்ஸ் டோட்டல் நெக்லிஜென்ஸ் பட் இந்த நெகிலிஜென்ஸ் வந்து கிரிமினல் நெகிலஜென்ஸ் தான் இல்லையான்றது வந்து உச்ச நீதிமன்றத்துடைய பார்வைக்கு நம்ம விட்டு விடுவோம் காரணம் என் கையில் எந்த ஃபைல்ஸும் கிடையாது இதுக்கு மேலே பேசுவதற்கு ஒன்றும் நடத்தப்படவில்லை தாமதமாக நடத்தப்பட்டது என்பது கூறுவதற்காக தான் நமக்கு தகவல்கள் இருக்குது அதை வந்து நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு நாம் எடுத்து வைத்திருக்கிறோம் காரணம் நம்ம மாநிலத்தில் விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் வருகிறது மட்டுமில்லை மற்ற மாநிலங்கள் இது தொடரக்கூடாது என்ற காரணத்திற்காக வைக்கிறோம் டிஜிபி இஸ் அண்ட் இம்பார்ட்டன் பொசிஷன் அந்த டிஜிபி தான் ஹெட் ஆஃப் தி போலீஸ் ஃபோர்ஸ்ன்றாங்க ஸோ நாட் ஒன்லி டைரக்டர் ஜெனரல் போலீஸ் பட் ஹெட் ஆஃப் த போலீஸ் ஃபோர்ஸா இருக்கக்கூடிய அந்த நபர் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அவர்கள் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல நேரத்தில் நேரத்தில் அதற்கான ஏன் போகவில்லை போகவில்லை என்றால் அதை விசாரித்தால் அதுக்கு உள்நோக்கங்கள் யாருக்காவது இருக்கா என்ற விஷயங்கள் வெளிவர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனால் அந்த பார்வையில் முதலமைச்சர் பார்க்க வேண்டும் அந்த பார்வையில் இந்த விஷயத்தை ஆழமாக பார்வையிட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு என்பதை உங்கள் சேனல் மூலமாக நான் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன் ஆஹ் நிச்சயமா சார் நீங்க சொன்னது போல இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்றது எதிர்வரும் நாட்கள்ல தெரிய போகுது அதற்கான விஷயங்கள் தான் இப்போ நகர்வுதல்ல இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம் நிறைய கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க சார் பொறுத்திருந்து நம்ம பேசலாம் நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப Atika, India's number one trusted gold கோல் us. We release pledged gold instant cash payment. Uh-huh. No compromise. Onga side leo, enga It's a duty promise. Indigas photo durable exterior paint with Durocolor colour technology.